இன்று பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி 108 தடவை எழுதுவாங்க. அந்த நந்திக்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் 108 தடவை ஓம் நமச்சிவாயா எழுதுனா உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரும்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அவங்க அந்த சீட்டை வாங்கி நீங்கள் எழுதுங்க. விருப்பம் உள்ளவங்க எழுதுங்க. கட்டாயம் பிரதோஷத்தில் யாருக்காவது விருப்பம் இருந்தால் வந்து எழுதுங்க. அவங்க நீங்கள் வந்து 3:30க்கெல்லாம் வந்துட்டிங்கன்னா அவங்க அந்த சீட்டு கொடுப்பாங்க. நீங்கள் எழுதுன அந்த சீட்டை எடுத்துகிட்டு போய் திருவண்ணாமலையில் போய் அவங்க சேர்த்துருவாங்க. அதனால் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மற்ற கோயிலெல்லாம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நம்ம கோயிலில் இருக்குது. நீங்கள் ஒரு தடவையாவது எழுதுங்க. பல தடவை எழுதுனா அந்த கோரிக்கையை கடவுள் கேட்டு தான் ஆகணும். நியாயமான கோரிக்கையை கடவுள் செய்தே ஆவார். இன்னைக்கு செய்யலைனாலும் உங்கள் பிள்ளைங்களுக்கு செய்வார். நீங்கள் அதை எழுதாமல் விட்டுற போகிறீங்க. ஓம் நமச்சிவாய குழந்தைங்களை விட்டு எழுத சொல்லுங்கள். நீங்கள் எழுதுங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பை கெடுத்துக்காதீங்க. யாராக இருந்தாலும் வந்து நம்ம திருப்பாப்புலியூர் பாடலீஸ்வரர் கோயிலில் ஒரு அம்மா சீட்டு எடுத்துகிட்டு வராங்க, சிவனடியார். அதில் எந்த இதுவும் கிடையாது, எந்த காசோ பணமோ எதுவுமே கிடையாது. அவங்களே பேனா கொடுப்பாங்க, அவங்களே ஒரு அந்த ஓம் நமச்சிவாயா அந்த ஸ்லிப் தருவாங்க. அதில் நீங்கள் எழுதி 108 தடவை எழுதிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் இன்னைக்கு பிரதோஷ நாள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். ஒன்று ஒன்றா நிறைவேறும். அது உண்மை. அதனால் நீங்கள் இதை பயன்படுத்துங்க. நன்றி.